Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். Kovai பாட்ஷா மரணத்தை ஒட்டி பல விமர்சனங்களானது எழுந்துள்ளது. அதை பற்றி நம்மோடு பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் நாசர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Kovai பாட்ஷா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி அவருடைய இறுதி ஊர்வலத்தின் போது திரண்ட அந்த கூட்டத்தை வந்து வன்முறை கூட்டம் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இது annamalai கருத்துங்கிறது அவருக்கு எதை பார்த்தாலும் அவருக்கு வன்முறையாக தான் தெரியும். முஸ்லிம்கள் ஒன்று கூடினாலே அவருக்கு தெரிவதெல்லாம் அது வன்முறையாக தான் தெரியும். ஆனால் Kovai பாஷா அவர்கள் கடந்த 30 ஆண்டுகளாக சிறையில் கழித்து தன்னுடைய கடைசி காலத்தில் வியாதி எல்லாம் அதிகமாகி அவர் பரோல்ல வந்து இப்போ வீட்டில் இருக்கார். வீட்டில் இருக்கும்போது தான் அவர் இறந்து போறார். கிட்டத்தட்ட இது வந்து அவர் இளைஞர்களுக்கு மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் அவர் ஒரு தியாகியா உருவாக்கி வச்சு
அல்உம்மா அப்படின்ற அந்த ஒரு அமைப்பை உருவாக்கியது வந்து Kovai பாட்ஷா அவர்கள் தான். அந்த அமைப்பு உருவானதுக்கான காரணம் என்ன? அதே மாதிரி அவர் வந்து ஒரு தீவிரவாதியாக சொல்லப்படுது. அவர் இறந்த பின்னாடி தியாகியாக தான் வந்து போற்றுறாங்க. இது வந்து நியாயமா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் இருக்கு சார். முதல்ல அந்த அல்உம்மா அப்படின்ற அமைப்பு உருவான காரணம் என்ன சார்?
அல்லும்மா உருவான காலகட்டம் என்பது இந்து முன்னணியுடைய தீவிர நடவடிக்கைகள், இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்திய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர் மிக மோசமாக விமர்சித்து வந்தார் ராமகோபாலன் அவர்கள். அந்த காலகட்டத்தில் அவருக்கு பதில் சொல்கின்ற விதமாக Kovai பாஷா அவர்கள் பல நேரங்களில் அவர் எச்சரித்தும் கூட அவர்கள் கட்டுப்படவில்லை. இதற்கு இந்து முன்னணி என்று ஒரு அமைப்பு இருக்கும்போது நாம் ஏன் அல் உம்மா என்று ஒரு அமைப்பு உருவாக்கக்கூடாது என்று அவர் உருவாக்கி இருக்கிறார். அப்படி உருவாக்கி இருக்கும் போது அந்த நேரத்தில் இஸ்லாமியர்களை பற்றி தவறான பேச்சுகளை பேசிக் கொண்டிருக்கும் போது இதை தட்டி கேட்க ஒரு ஆள் வரமாட்டாரா என்று எல்லோரும் இளைஞர்கள் பூரா எதிர்பார்த்த இந்த நிலையில இவர் அந்த பிரச்சனையை கையில் எடுக்கும் போது இளைஞர்கள் அவரை ஆதரித்து அவர்கள் பக்கம் சென்றார்கள். இதுதான் அல்உம்மா வளர உருவாகக்கூடிய ஒரு காலமா இருந்துச்சு.
Kovai பாட்ஷா அவர்கள் வந்து தீவிரவாதியா மாறினாரு அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா சார்? அதுக்கு பின்னாடி அவர் தீவிரவாதியா தியாகியா சார்? அதுக்கான உண்மையா நடந்தது என்ன சார்? அந்த சம்பவம் குறித்து எங்ககிட்ட.
அவர் தீவிரவாதி என்று சொல்வது அதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்று சொன்னால் இது இந்து தீவிரவாதமாக இருக்கக்கூடிய இந்து முன்னணி அவர்கள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு கலவரக்காடாக உருவாக்கி வைத்திருந்தார்கள். அங்கே அப்பாவியாக சென்று சாலையில் சென்று கொண்டிருந்த ஒரு அப்பாவி ஒரு பள்ளிவாசல் பேசி மாமை அவர்கள் கொலை செய்கிறார்கள். தொடர்ந்து இதே போல அவர்கள் செய்து கொண்டிருந்த காரணத்தினாலே அங்கே ஒரு பதட்டமான ஒரு நிலையை உருவாக்கி வைத்தது இந்து முன்னணி என்ற அந்த தீவிரவாத அமைப்பு தான்.
அந்த பதட்டமான சூழல் உருவாறதுக்கான காரணம் என்ன சார்?
இந்து முன்னணியுடைய போக்கு அது வந்து சகிப்புத்தன்மையற்ற இந்துக்களை எல்லாம் ஒன்று திரட்டுகிறோம் என்ற பெயரில முஸ்லிம்கள் மீது அபாண்டமான பழிகளை சுமத்தி அவர்கள் மிகவும் நேசிக்கின்ற, தங்களுக்கு உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற முகமது நபியை பற்றியும் அவருடைய மனைவிமார்களை பற்றியும் மிக கொச்சையாக கேவலமாக அவர் மேடையில் பேசி வந்தார் ராமகோபாலன் அவர்கள். இந்த நிலையில அதை தட்டி கேட்பதற்கு ஒரு ஆள் வரமாட்டாரா என்று இளைஞர்கள் எதிர்பார்த்தார்கள். அந்த நேரத்தில் பாஷா அவர்கள் மிக தீவிரமாக அதில் இறங்கி பதில் கொடுத்து கொண்டிருந்தார்.
ஓகே சார், செல்வராஜ் அப்படின்ற ஒரு காவலரை வந்து கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுதே சார், அந்த கொலைக்கு பின்னணி என்ன சார்?
அதாவது செல்வராஜ் கொலை என்பது அது அவருடைய முழுமையான பெயர் வந்து அந்தோணி செல்வராஜ் என்பதாகும். அவர் ஒரு கிறித்தவர். அவர் செல்வராஜ் என்று சொல்லப்பட்டு அவர் இந்து போல அவர் காட்டப்பட்டு இந்து காவல் அதிகாரியை கொலை செய்து விட்டார்கள் என்று பரப்பப்பட்டது. இந்து அதாவது காவலர்களை கொலை செய்வது எத்தனையோ சாராய வியாபாரிகள் தங்களை காட்டி கொடுத்ததற்காக கொலை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ மணல் மாஃபியாக்கள் காவலர்களை கொலை செய்திருக்கிறார்கள். இன்னும் அதை விட கஞ்சா போதைப் பொருள் விற்பனை செய்பவர்கள் காவலர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு கொலையாக மட்டுமே பார்க்கப்பட்டது. ஆனால் இது இஸ்லாமிய விரோதமாக இஸ்லாமியர்கள் ஒரு தீவிரவாதியாக காட்டுகின்ற நோக்கத்துல இந்த கொலையை திசை திருப்பி மத கலவரமாக உருவாக்கி விட்டார்கள் இந்து முன்னணியை சேர்ந்த ராமகோபாலன்.
சார், அதே மாதிரி இந்த சம்பவம் எல்லாம் நடந்த போது திமுக ஆட்சி தான் வந்து இருந்ததா சொல்லப்படுது. அந்த ஆட்சியில வந்து இதெல்லாம் வந்து நடக்கும் போது என்ன என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது சார்?
அதாவது இந்த அந்தோணி செல்வராஜனுடைய கொலை என்பது அவர் 3 அல்லுமா சேர்ந்த இளைஞர்கள் ஒரு பைக்கில் 3 பேர் சேர்ந்து போகிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தி காவலர் அந்தோணி செல்வராஜ் அவர்கள் அவர்களை விசாரிக்கின்றார். விசாரித்து காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்கின்றார். அங்கே அல்லுமாவுடைய பொதுச் செயலாளர் அன்சாரி அவர்கள் அங்கே வருகிறார். இந்த மாதிரி தவறு நடந்து விட்டது, அதை நீங்க வந்து பெரிதுபடுத்த வேண்டாம் என்று விட்டுவிடுங்கள் என்று சொல்லும்போது அவர் கொஞ்சம் அதிகமாக பேசி அது வாக்குவாதமாக மாறி அங்கே அருகில் இருந்த ஒரு அல்லுமா சேர்ந்த ஒரு நபர் அவரை கத்தியால் குத்தி விடுகின்றார். அதில் அவர் இறந்து விடுகிறார். இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு கொலை அல்ல, அது அந்த நேரத்துல கோபத்திலே நடந்த வாக்குவாதத்திலே நடந்த ஒரு கொலை. அந்த கொலையை திட்டமிட்ட ஒரு கொலையாக சித்தரித்து அதை ஒரு மாபெரும் கலவரமாக்கி அந்த கலவரத்தில் காவல்துறையும் இணைந்து கொண்டது என்பதுதான் மிக கொடூரமான விஷயம் இது. ஏன்னா நான் அங்கே சென்றிருந்த போது அங்கிருந்த மக்கள் சொன்னது, இந்த இந்து முன்னணியை சேர்ந்த ராமகோபாலன் அவர்களும், அங்கே அப்பொழுது ஏசியாக இருந்த மாசானமுத்து அவர்களும், அங்கே இன்ஸ்பெக்டராக இருந்த முரளி அவர்களும், இந்த 3 பேருமாக சேர்ந்து போலீஸ் கேம்புகளுக்கு போயிருக்காங்க, அவங்களுடைய வசிப்பிடங்களுக்கு போயிருக்காங்க, கேம்புக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் நம்மளுடைய காவலரை கொலை செய்து விட்டார், இதை நாம் எப்படி அனுமதிக்க முடியும், இது வந்து பெரிய தீவிரவாத தாக்குதல் என்று ஒரு பொய்யான ஒரு வதந்தியை பரப்பி அவர்கள் மீது ஒரு கோபத்தை உருவாக்கி அவர்களை எல்லாம் கொந்தளிக்க செய்து விட்டார்கள். இதன் வாயிலாக இது அன்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் கூட அந்த கொலைக்கும் அந்த காவல்துறை அந்த காவல்துறையுடைய அந்த செயல்பாடுகளுக்கும் இதற்கும் இந்த அரசுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த கலவரம் நடந்த அந்த 3 நாட்களுமே 2 நாட்கள் அந்த காவல்துறை என்பது காவல் அரசுடைய தமிழ்நாடு அரசுடைய கண்ட்ரோல்ல இல்லை. அதற்காக தான் கலைஞர் அவர்கள் அந்த நேரத்துல துணை இராணுவத்தை வரவழைத்தார்கள். அதற்கு பின்னால் தான் அந்த கலவரம் கட்டுக்குள்ள வந்தது. அந்த நேரத்தில் காவல்துறை அன்றைக்கு என்ன செய்தது என்று சொன்னால், ரோட்ல பால் வாங்குறதுக்காக, குழந்தைகளுக்கு குடும்பத்திற்கு பால் வாங்குவதற்காக அந்த பால் வண்டியின் முன்னால் வரிசையில் நின்று கொண்டிருந்தவர்களை கூட துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்று அப்படி சுட்டுக் கொள்வதற்கு வந்த காவல்துறையினர் உண்மை அந்த காவல்துறை சீருடை கூட அணியவில்லை அந்த நேரத்துல. அந்த நேரத்தில் அது அவர்கள் கைலியோடும் அவருடைய வேறு உடைகளோடும் வந்து அந்த துப்பாக்கியால் அவர்களை சுட்டிருக்கிறார்கள். இது எல்லாம் நான் அங்கே போய் விசாரித்த போது அங்கிருந்த மக்கள் எனக்கு சொல்லி காட்டியது. இது அந்த வகையில 23 நபர்கள் கொலை செய்யப்பட்டதாக சொல்கிறார்கள். அதில் பல பேர் மருத்துவமனையுடைய வாயிலிலே எரித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த 23 பேரில் 18 பேர் தான் இறந்ததாக ரெக்கார்டு இருக்கிறது, ஆவணம் இருக்கிறது. ஆனால் பாக்கி 5 பேர் என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை. இப்படி காவல்துறை கட்டுப்பாட்டை, தன்னுடைய சுய கட்டுப்பாட்டை இழந்து அது தங்களுடைய இந்திர முன்னணியுடைய கண்ட்ரோலுக்கு அது சென்று அவர்கள் அங்கே இந்த கொலைகள் எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். நான் போகும்போது நான் இரண்டாவது நாள் கலவரம் நடந்து இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் நான் அங்கே செல்கின்றேன்.
அப்படி செல்லும் போது என் கண்ணால் நான் கண்டது, அங்கே சோபா டெக்ஸ்டைல் என்று சொல்வார்கள், ஒரு பெரிய துணிக்கடை, அது ஒரு முஸ்லிமுடைய துணிக்கடை. அந்த துணிக்கடையில இருந்து எரிந்து புகை வந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல நின்று அந்த கதவை உடைத்து, ஒரு பூட்டை அந்த ஷட்டரை உடைக்கிறது ஒரு காவல்துறையும் அங்கே இருந்த 2-3 காவி துண்டை தலையில் கட்டியிருக்கக்கூடிய ஒரு 4 பேர் சேர்ந்து அதை உடைக்கிறார்கள். உடைத்து உள்ளே நுழைகிறார்கள். அங்கே எரிந்தது புகை எரியாமல் இருக்கின்றவைகளை எல்லாம் அங்கே இருந்து கொள்ளையடிக்கின்றார்கள். இதை நான் கண் முன்னால் நான் கண்டேன். இதை நான் பார்த்தது. இது மறுநாள் அந்த கலவரம் நடந்துட்டு இருக்க போது நான் பார்த்தேன். இப்படி காவல்துறை என்பது அங்கே இந்துத்துவ தீவிரவாதிகளுடைய கைகளில கட்டுப்பட்டு விட்டது. அதனால்தான் அந்த கலவரம் அடக்க முடியாமல் நீண்டு கொண்டே சென்று விட்டது. இதில் முஸ்லிம்கள் வீட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் புகுந்து தாக்கியிருக்கிறார்கள் காவல்துறையும் இந்து முன்னணியும் சேர்ந்து. அந்த இந்து முன்னணி தீவிரவாதிகளும் காவல்துறையும் இணைந்துதான் இந்த கலவரத்தையே நடத்தியது. அதற்கான பின் விளைவுதான் இந்த kovai பாஷா ஒரு ஹீரோ நிலைமைக்கு ஆனது காரணமே.
சார், இதே மாதிரி இந்த ஒரே ஒரு காவலருடைய மறைவுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய கலவரமானது நடந்திருக்கு. பின்பு kovai பாட்ஷா அவர்கள் வந்து வெடிகுண்டு வைத்து கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அதுல இந்துக்களும் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களுமே அதுல பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது அந்த சம்பவத்தை குறித்து சொல்லுங்க சார். அதனாலதான் அவர் தீவிரவாதியாக அறியப்படுறாரா? அது என்ன காரணம் சார்?
அதாவது எத்தனையோ காவலர்களுடைய கொலைகள் நடக்கின்றது. ஆனால் அந்த கொலைகள் எல்லாம் காவல்துறைக்கும் சமூக விரோதிகளுக்குமான கொலையாக பார்க்கப்பட்டு அது அத்தோடு வழக்கு முடிந்து விடுகிறது. ஆனால் இந்த ஒரு செல்வராசாவுடைய அந்தோணி செல்வராசா அவர்களுடைய கொலை மட்டும் இந்த இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள், அந்த ராமகோபாலன் அவரை சார்ந்தவர்கள் எல்லோரும் இதை ஒரு இந்து முஸ்லிம் கலவரமாக மாற்றுகின்ற வகையில இதை ஏதோ தீவிரவாத தாக்குதல் போலவும், ஏதோ திட்டமிட்டு அந்த செல்வராஜா அவர்களை முஸ்லிம்கள் கொலை செய்தது போலவும் ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டார்கள். அப்படி உருவாக்குனதுனாலதான் இந்த மாபெரும் கலவரம் நடந்தது. ஆனா அந்த கலவரத்துல வந்து காவல்துறை அரசுடைய கட்டுப்பாட்டுக்கு வரல 2 நாள் வரைக்கும். அதுக்கு பிறகுதான் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது, கொண்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய கமிஷனர் எல்லாம் மாத்துறாங்க. அதுக்கு பிறகு அதற்கான ஸ்பெஷல் ஆபீசர் போடுறாங்க. எல்லாம் போட்ட பிறகுதான் அங்க வந்து அது கண்ட்ரோலுக்கு வருது. அப்படி கண்ட்ரோலுக்கு வந்த பிறகும் அங்கே அங்கே கலவரத்தை தூண்டிய அர்ஜுன் சம்பத்து அது அவர் கூட இருந்தவர்கள் எல்லாம் கைது செய்யப்படவில்லை. அது கைது செய்தவனும் அந்த வழக்குகள் எல்லாம் நீர்த்து போகின்ற வகையில வழக்கு பதியப்படுகின்றது. அவர்கள் எல்லாம் சிறையில இருந்து உடனடியாக விடுதலை ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை அது உருவாக்கி தருகிறது. இந்த நிலையில இருக்கும்போது முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட 23 பேர் கொலையாயிருக்கிறார்கள். அது காவல்துறை அதற்கான வழக்குகளை சரியான முறையில் பதியவில்லை என்பது அங்கு உள்ள முஸ்லிம்களுடைய அந்த இளைஞர்களுடைய மன வருத்தம். இந்த நிலையில தான் இதற்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இதற்கு நாம் பழி தீர்க்க வேண்டும் என்று ஒரு நம்ம அல்லுமாவை சேர்ந்த பாஷா அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அவர் இதற்கான ஒரு முன்னேற்பாடாக இது வந்து அந்நிய நாட்டிலிருந்து எல்லாம் சதியெல்லாம் செய்யல, அவங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு, அவங்க கோபத்துடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த வெடிகுண்டு சம்பவமே. அது வந்து அவங்க அங்கே இருக்கக்கூடிய பாறை வெடிக்கக்கூடிய ஜெலட்டின் குச்சி இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் எல்லாம் அவங்க சேகரித்து அதை வைத்து ஒரு டைம் பாமா அதை ரெடி பண்ணி அவங்க வந்து அதை வெடிக்க செய்யறாங்க. அப்படி அதை வெடிக்க வைக்கும் போது நான் என்னுடைய kovai கலவரத்தில் எனது சாட்சியம் என்ற புத்தகத்துல மிக தெளிவாக அந்த மக்கள் சொன்ன விஷயங்களை எல்லாம் அதுல குறிப்பிட்டிருக்கேன். அதாவது உளவுத்துறைக்கு இந்த குண்டு வெடிக்க போறதுங்கிறது தெரிஞ்சிருந்திருக்கு. ஆனா அது அரசுக்கு தகவல் சொல்லாமல், உயர் அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லாமல் அவர்கள் மறைத்து இதை இந்த வெடிகுண்டு, அதாவது அவர்கள் செய்த கலவரம் என்பது மிகப்பெரிய ஒரு பதட்டத்தையும் காவல்துறைக்கு ஒரு பெரிய அவப்பெயரையும் உண்டாக்கி இருந்த காலம் அது. அந்த நேரத்துல இந்த வெடிகுண்டு வெடித்தது என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு பேச்சாக மாறும், இது மிகப்பெரிய சம்பவமாக மாறும். அவர்கள் செய்த சம்பவம், அந்த கலவரம் என்பது காவல்துறையும் இந்து முன்னணியும் சேர்ந்து செய்த அந்த கலவரம் மிக சிறிதாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நிலை வரும். ஏனென்று சொன்னால் இப்பொழுது யார் பார்த்தாலும் வெடிகுண்டு சம்பவத்தை பற்றும் பேசுவார்கள். ஆனால் அதற்கு முன்னாலே நடந்த அந்த கலவரத்தை பற்றி யாருமே பேச மாட்டார்கள். இது காவல்துறை திட்டமிட்டு, அங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அந்த எல்லாம் திட்டமிட்டு தங்களுடைய தவறை சிறிதாக்கவும் அதை மறைக்கவும் இந்த வெடிகுண்டு வெடிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை அவர்களுக்கு உருவாக்கி விட்டார்கள் என்பதுதான் அங்க இருந்த மக்கள் எங்களுக்கு சொன்னது.
சார், அதனாலதான் வந்து இப்போ annamalai அவர்கள் வந்து kovai பாட்ஷா அவர்களை வந்து தப்பு சொல்றாரா?
kovai பாஷா, நான் அவரை வந்து சிறையில சந்திச்சேன். அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் பொழுது நான் சிறையில மிக கொடுமைப்படுத்தப்பட்டாங்க அவங்கெல்லாம். அப்ப வந்து எப்படின்னு கேட்டாக்கா, கிட்டத்தட்ட 3-4 மாதங்களுக்கு மேலாக வெளிச்சமே அவர்கள் மேல் படாத அளவிற்கு சிறைக்குள்ள வச்சு அவர்கள் சித்திரவதை செய்து அவர்கள் மேல வந்து தண்ணீரை ஊற்றி எப்பொழுதுமே அவர் உடம்பை ஈரமாக வைத்து அவர்களை அடித்து ரொம்ப தோஷம் செய்திருக்கிறார். தொழுகை கூட விடுவதில்லை. அவர்கள் தொழுகைக்கு அவருடைய உடலிலே இது ட்ரெஸ் இல்லாம நிர்வாணமாகவே நிற்க வைத்திருக்கிறார்கள் பல மாதங்கள். அந்த நிலையில இருக்கும்போது இது எனக்கு தகவலாக சொல்கிறார்கள், இந்த மாதிரி சிறையில இந்த மாதிரி சம்பவம் நடக்குது, எனக்கு இது என்னன்னு பாருங்க, இது வந்து மனித உரிமைக்கு மீறலா இருக்குன்றாங்க. சரி, நான் வந்து அப்போ நான் அரசுக்கு தகவல் தெரிவித்து நான் சிறைக்கு சென்று பார்வையிட்டேன். நான் சட்டமன்ற உறுப்பினர் இருந்ததுனால அந்த சிறை சென்று பார்வையிட்டேன். அப்ப சிறையில பார்வையிடும் போது அங்கே இந்த அது பாஷா அவர்கள் இந்த குறைகளை எல்லாம் எனக்கு சொன்னார். இப்படி எல்லாம் அதாவது மறைமுகமாக சொன்னார், இன்டைரக்டா அந்த வார்த்தைகளை பேசினார். ஏன்னா அங்க சுத்தியும் காவல் அந்த சிறை அதிகாரிகள் உட்கார்ந்திருந்த காரணத்தினால அவர்கள் மறைமுகமா தன் உடம்பில் இருக்கக்கூடிய காயத்தை கூட சட்டையை லேசாக ஏதோ தற்செயலாக விளக்குவது போல விளக்கி காட்டினார். இப்படியெல்லாம் நமக்கு வந்து அங்க தகவல் கிடைத்த பிறகு அப்ப நான் அவர்கிட்ட பேசும்போது சொன்னேன், என்ன நீங்க இப்படி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டீங்களே, இதனால முஸ்லிம் சமுதாயமே இவ்வளவு வந்து தீவிரவாதின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு வந்துட்டீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், எங்களுக்கான கோபத்தை நாங்கள் எப்படி தீர்க்க முடியும், காவல்துறை எங்களை வந்து அத்தனை அந்த அளவுக்கு எங்களை கொடுமைப்படுத்திடுச்சு, அதற்காக நாங்க வந்து ஒரு பதிலடியா இதை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்க ஆளாயிட்டோம், வழக்கு பதிகிற விஷயத்துல கூட காவல்துறை சரியான நீதியா நடந்து கொள்ளல, அதனாலதான் நாங்க வந்து இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்க ஆளாயிட்டோம் என்று அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு. இது போக நான் அவரை மறுமையா கண்டிச்சேன். ஏன்னா அதுல வந்து வெடிகுண்டு வச்சதுல முஸ்லிம்கள் மட்டும், அது இந்துக்கள் மட்டுமல்ல, இந்துக்கள் என்பவர்கள் அனைவருமே மிக நல்லவர்கள். அதுல எவ்வளவோ அவர்கள் வைத்தவர்கள பெண்கள் இறந்து போனார்கள். அவர் வெடிகுண்டு வைத்ததுல பெண்கள் இறந்து போனார்கள், குழந்தையும் இறந்து போயிருக்கிறது.
குழந்தைகள் எல்லாம் இறந்து போனதா
அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில வச்சா சில நோயாளிகளும் இறந்து போயிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் செய்தது இது வந்து இஸ்லாத்திற்கு முரணான விஷயமாச்சே, இதை ஏன் நீங்க வந்து செஞ்சீங்க, இது தவறு அல்லவா என்று நான் அவரை அங்கே கண்டிக்கும் போது, எங்களுக்கு இருக்கின்ற கோபத்தை வெளிப்படுத்துகின்ற நேரத்துல எங்களை கொலை செய்தது எல்லாமே மருத்துவமனையுடைய வாசல்ல வச்சுதான். அதனாலதான் நாங்க அந்த கோபத்துல அவங்க அங்க இருக்கக்கூடிய நாங்கள் வெளியில வெடிகுண்டு வச்சா அவங்க எல்லாம் வந்து திரும்ப இங்க ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு வருவாங்க, அப்படி தூக்கிட்டு வரும்போதும் அவங்க தப்பிக்க கூடாதுன்னு நாங்க நினைச்சு வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது தவறு அல்லவா, பாவம் அல்லவா என்று சொல்லும் போது, நாங்கள் அதற்காக இறைவன்ட்ட பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் செய்தது தவறுதான், நாங்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் சொன்னார். நாங்கள் செய்தது நியாயமான விஷயம், ஆனால் அதில் நடந்துவிட்ட தவறுகளுக்காக நாங்கள் இறைவனிடம் நாங்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்.
சார், அப்போ இதன் மூலமா ஒரு தியாகியாக சித்தரிப்பதோ இல்ல அது சரியானது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? எப்படி இருந்தாலும் இத்தனை உயிர்கள் வந்து போயிருக்கு இல்லையா?
இதற்கு காரணம் அரசு, அண்ணா திமுக அரசா இருந்தாலும் திமுக அரசா இருந்தாலும் மத்திய அந்த காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் இப்ப இருக்கிற பாஜக அரசாக இருந்தாலும் அவர்கள் ஜாமீன் கேட்கும் போது எத்தனையோ வழக்குகளுக்கு இதை விட கொடூரமான வழக்குகளை செய்த அர்ஜுன் சம்பத்து தனக்கு கொலைகளை செய்த 18 பேரை கொலை செய்த அர்ஜுன் சம்பத்து ஏன் ஒன்றுமே இல்லாமல் வெளியில வந்து விட்டார். ஆனால் இவர்களுக்கு ஜாமீன் கூட வழங்கப்படவில்லை, பிணை கூட வழங்கப்படவில்லை என்பதுதான் மிக கொடூரமான விஷயம். அதற்கு வந்து அரசு இவர்கள் அந்த நேரத்தில் தான் அவர்கள் பிணை கொடுக்கவில்லை. ஆனால் இப்பொழுது கேட்டால் கூட அவர்களை விடுதலை செய்தால் கலவரம் வெடிக்கும் என்று ஒரு தவறான தகவலை நீதிமன்றத்திற்கு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அந்த காவல்துறை அரசும் இணைந்து அவர்களை விடுதலை செய்யாமல் வைத்திருக்கின்ற காரணத்தினால அது அவர்கள் எல்லாம் இன்றைக்கு தியாகிகளாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு உருவாகிவிட்டது. இது அவர்கள் ஏற்கனவே பிணையில விட்டிருந்தா கூட அது எல்லாம் வழக்கு நடந்து அது அவர்கள் தண்டிக்கப்பட்டிருந்தால் கூட அது ஒன்றுமே தெரிந்திருக்கிறது, தவறு செய்தார்கள் தண்டிக்கப்பட்டார்கள் என்று போயிருக்கும். ஆனால் இவர்களை தொடர்ந்து சிறையில் வைக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பிணை கேட்கின்ற நேரத்தில் எல்லாம் விடுதலை செய்யக்கூடாது, அவர்கள் தீவிரவாதிகள், அவர்கள் வெளியில் விட்டால் கலவரம் வந்துவிடும், அவர்கள் மீண்டும் வெடிகுண்டு வைப்பார்கள் என்று சொல்கிறார்கள். அவருடைய 80 வயசு ஆன பின்னாலும் கூட, பாஷாபாய்க்கு 80 வயசு ஆன பின்னாலும் கூட அவர் அதே மாதிரியான கருத்தை சொல்லுவது. அதுவல்ல, அபுதாகிர் என்று சொல்லக்கூடியவர் உடல் உபாதைக்கு ஆளாகி அவர் இறந்து விட்டார். அவரால் எழுந்து நடமாடக்கூட முடியாது. அப்படிப்பட்டவரை விடுதலை செய்வதற்கு மருத்துவத்தின் சிகிச்சைக்காக அவங்க நீங்க பிணை கொடுங்கன்னு கேட்டா கூட அவரை கூட விடுதலை செய்யக்கூடாது என்று அன்றைக்கு காவல்துறை மறுத்தது. இதையெல்லாம் பார்க்கும்போது, இப்படிப்பட்ட அநீதிகளை காணும் போது இவர்கள் எல்லாம் இன்றைக்கு தியாகிகளாக மக்களால் எண்ணி அவர்களை போற்றக்கூடிய நிலைமைக்கு உருவாக்கிவிட்டது. ஆனால் பொதுவாக ஒரு ஊரில ஒரு இறப்பு நடந்தது என்று சொன்னால் அவர் நல்லவரோ கெட்டவரோ, கெட்டவர் என்றால் ஒரு சிலர் போவார்கள், நல்லவர் என்று மனதிற்கு பட்டுவிட்டால் அல்லது நல்லவர் என்று அவர் பெயர் எடுத்து விட்டால் அவருக்கான கூட்டம் செல்லதான் செய்யும்.
அப்போ
இறப்பிற்காக செல்கின்ற கூட்டம் எதுவும் கலவரம் செய்ய போவதில்லை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நிலை இஸ்லாத்தில் இதுவரைக்கும் இருந்ததில்லை. ஏன்னா அவர் இறந்திருக்கிறாரு, அவர் ஒரு தியாகியான ஒரு தியாகியை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறது இந்த காவல்துறை. அப்படி அந்த அதனால வந்து எல்லா இளைஞர்களும் அவருடைய இறப்பிற்கு செல்ல வேண்டும், அவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவருக்காக அவருடைய இதில் கலந்து கொண்டு அவர் துக்கம் அனுசரிக்க வேண்டும் என்று இளைஞர்கள் சென்றார்கள். இதற்கு காரணமே அரசுடைய இந்த தவறான போக்குதான். ஏன்னா இவர்களுக்கு பிணை வழங்காதது, அவர்கள் வழங்காததால் அவர்கள் தியாகிகளாக மக்களால் பார்க்கப்படக்கூடிய நிலை உருவாகிவிட்டது.
அரசுனா தமிழக அரசு சொல்றீங்களா சார்?
சார், அப்போ அரசின் அலட்சியம் அப்படின்னு சொல்றது நீங்க தமிழக அரசை குறிப்பிடுறீங்களா இல்ல மத்தியில இருக்கக்கூடிய அரசை குறிப்பிடுறீங்களா சார்?
மத்திய அரசினுடைய வற்புறுத்தல் தான். அதில் மத்திய அரசினுடைய வற்புறுத்தலின் காரணமாகத்தான் அவர்களுடைய அவங்களுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய அறிவிக்கையின் காரணத்தினால்தான் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அதை மறுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படி மறுத்து கொண்டிருந்தாலும் கூட இங்க தமிழ்நாடு அரசிற்கும் சில அவர்கள் சில கோடு இருக்கு. அவங்க வந்து இதை வந்து நினைத்திருந்தால் அவர்களை பிணையில் விட்டிருக்க முடியும். ஆனால் அதை செய்யாததுதான் இன்றைக்கு இவர்கள் எல்லாம் தியாகிகளாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது.
சார், அப்போ kovai பாட்ஷா அவர்களுடைய இந்த சம்பவம் வந்து முஸ்லிம்களை வந்து ஒடுக்கப்பட்டதன் விளைவாக தான் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்றீங்களா சார்?
நிச்சயமாக ஒரு வினைக்கு எதிர்வினை இருக்கும் என்று சொல்வார்கள். இது அவர்கள் அன்றைக்கு கொலை செய்ததும் அன்றைக்கு கலவரம் செய்து பல்லாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை சூறையாடி அழித்ததும் தான் இன்றைக்கு அந்த மனநிலைக்கு அவர்களை கொண்டு சென்று விட்டது. அதுதான் அவருடைய என்னிடம் சொன்னதும் கூட, அவர் நாங்கள் வேற என்ன செய்ய முடியும், எங்களால் எங்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டது, எங்கள் பெண்கள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், நாங்கள் வீடுகளில் இருந்த பாத்திரம் பண்டங்கள் எல்லாம் எங்களை அழிக்கப்பட்டது, இவங்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டது, எங்களுடைய உடைமைகள் அழிக்கப்பட்டது, இந்த நிலையில நாங்க எங்களுடைய பொருளாதாரம் அழிக்கப்பட்டது, இந்த நிலையில நாங்க வேற என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு எங்கள்கிட்ட என்ன ஒரு கோபமாக என்னிடம் பேசினார்.
kovai பாட்ஷா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.